வணக்கம் live Chennai dot com viewers. Chennai to Trichy வெறும் மூன்று மணி நேரத்தில் செல்ல முடியும் என்று சொன்னால் நம்புவீர்களா? இப்படி மக்களை ஆச்சரியப்படுத்தும் வகையில் ராமேஸ்வரம் வந்தே பாரத் ரயிலின் புதிய ரயில் அட்டவணை மக்களிடையே பகீர் கிளப்பியுள்ளது. இதை பற்றிய விரிவான தகவல்களை இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். தமிழகத்தில் விரைவாக செல்ல விரும்பும் பயணிகளுக்காக வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்படுகிறது. இந்த ரயிலில் முன்பதிவு செய்த பயணிகள் மட்டுமே பயணிக்க முடியும். தமிழ்நாட்டை பொறுத்தவரை வந்தே பாரத் ரயில்களுக்கு நல்ல வரவேற்பு உள்ளது. இதையடுத்து புதியதாக ராமேஸ்வரத்திலிருந்து காரைக்குடி வழியாக சென்னைக்கு வந்தே பாரத் ரயில் இயக்கப்பட உள்ளது. சென்னை ராமேஸ்வரம் இடையே இயக்கப்பட உள்ள இந்த ரயிலில் வெறும் ஏழு மணி நேரத்தில் ராமேஸ்வரம் போய்விட முடியும். சென்னையிலிருந்து திருச்சி செல்லவே ரயில்களில் ஆறு மணி நேரம் ஆகிறது. அதே போல ஆம்னி பேருந்துகள் கண்டிப்பாக ஏழு மணி நேரம் எடுத்துக்கொள்கின்றன. அரசு பேருந்துகளில் எட்டு மணி நேரம் கூட ஆகலாம். இப்படி இருக்கும்போது சென்னையில் விமானத்தில் திருச்சி செல்ல ஒரு மணி நேரம் போதும் என்றாலும் கட்டணம் மிக அதிகமாக இருக்கிறது. அதே நேரம் வந்தே பாரத் ரயிலில் கிளம்பினால் நம்பவே முடியாத அளவிற்கு காலையில் கிளம்பி காலையிலே டிஃபனை திருச்சியில் சாப்பிட முடியும். ஆமாங்க, ராமேஸ்வரம் வந்தே பாரத் ரயிலில் தாம்பரத்திலிருந்து காலை ஐந்து ஐம்பத்தி இரண்டு மணிக்கு ஏறினால் காலை ஒன்பது இருபது மணிக்கெல்லாம் திருச்சி போய்விட முடியும். இவ்வளவு விரைவாக எந்த ரயிலும் செல்லாது. எழும்பூரிலிருந்து கணக்கிட்டால் அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கு புறப்பட்டு திருச்சிக்கு காலை ஒன்பது இருபது மணிக்கு போய்விட முடியும். ராமேஸ்வரத்திற்கே சென்னையிலிருந்து ஏழு மணி நேரத்தில் போய்விட முடியும். கட்டணம் சற்று கூடுதல் என்றாலும் மிக விரைவாக செல்ல விரும்பும் பயணிகளுக்கு இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும். இந்த ரயிலில் ஒரே நாளில் ராமேஸ்வரத்திற்கே போய்விட்டு மறுபடியும் சென்னைக்கு திரும்பி வந்துவிட முடியும். அந்த அளவிற்கு வந்தே பாரத் வேகமாக செல்கிறது. முன்னதாக ராமேஸ்வரத்திலிருந்து மதுரை வழியாக விரைவில் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டு இருந்தது. ஆனால் இடையில் என்ன நடந்ததோ, ராமேஸ்வரம் டு சென்னை வந்தே பாரத் ரயில் காரைக்குடி வழியாக இயக்கப்படுவதாக தற்காலிக நேர அட்டவணை வெளியாகி இருக்கிறது. இந்த கால அட்டவணைப்படி இந்த ரயில் சென்னையிலிருந்து அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கு புறப்படுகிறது. தாம்பரத்திலிருந்து அதிகாலை ஐந்து ஐம்பத்தி இரண்டு மணிக்கும், விழுப்புரத்திலிருந்து காலை ஏழு இருபது மணிக்கும், திருச்சியிலிருந்து காலை ஒன்பது இருபது மணிக்கும், புதுக்கோட்டையிலிருந்து காலை பத்து மணிக்கும், காரைக்குடியிலிருந்து காலை பத்து நாற்பது மணிக்கும், சிவகங்கையிலிருந்து நண்பகல் பதினொன்று பதினைந்து மணிக்கும், ராமநாதபுரத்திலிருந்து மதியம் பனிரெண்டு பதினைந்து மணிக்கும் புறப்பட்டு மதியம் ஒன்று பதினைந்து மணிக்கு ராமேஸ்வரம் சென்றடைகிறது. இப்படியே மறுமார்க்கமாக ராமேஸ்வரத்திலிருந்து மதியம் இரண்டு முப்பது மணிக்கு புறப்படுகிறது. அப்படியே ராமநாதபுரத்திலிருந்து மாலை மூன்று பதினைந்து மணிக்கும், சிவகங்கையிலிருந்து மாலை நான்கு பத்து மணிக்கும், காரைக்குடியிலிருந்து மாலை நான்கு நாற்பது மணிக்கும், புதுக்கோட்டையிலிருந்து மாலை ஐந்து பத்து மணிக்கும், திருச்சியிலிருந்து காலை ஆறு பத்து மணிக்கும், விழுப்புரத்திலிருந்து இரவு எட்டு பதினைந்து மணிக்கும், தாம்பரத்திலிருந்து இரவு ஒன்பது நாற்பது மணிக்கும் புறப்பட்டு இரவு பத்து இருபது மணிக்கு சென்னை சென்றடைகிறது. இந்த வந்தே பாரத் ரயில் புதன்கிழமை தவிர வாரத்தின் பிற நாட்களில் இயக்கப்பட இருக்கிறது. இந்த ரயில் இயக்கப்பட்ட பின்னர் நிறுத்தப்படும் இடங்கள் மற்றும் நேரங்களில் மாற்றம் செய்யப்பட வாய்ப்புகள் உள்ளது. அதன்படி சென்னை டு திருச்சி வெறும் மூன்று மணி நேரத்தில் செல்லும் இந்த வந்தே பாரத் ரயிலை பற்றிய உங்களது கருத்துக்களை இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுக்கு நமது லைவ் சென்னை சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.